உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் ஒன்றாம் பாகம் பகுதி 10. mumoorthigal. சிவன் ஜீவனும் விஷ்ணு மனமும் பிரம்மா அகங்காரமும் ஆகும். பிரம்மா என்பது அகங்காரம் ஆகும். பிரம்மாவான அகங்காரம் விஷ்ணுவான மனத்தில் இருந்து உண்டாயிற்று. விஷ்ணு இல்லாவிட்டால் பிரம்மா இல்லை, மனம் இல்லாவிட்டால் அகங்காரமும் திருஷ்டியும் இல்லை. நமக்கு முன்பாக காணுகின்ற உலகமானது நம்மில் இருந்து ஒரு முட்டை வடிவமாக பிரதிபலிப்பதாகும். அதன் உற்பத்தி மனத்தில் இருந்ததாகும். இதனால் தான் விஷ்ணுவின் நாபிலிருந்து தோன்றிய பிரம்மாவிற்கு அண்டஜன் என்று சொல்லப்படுகிறது. முட்டை வடிவமான உலகத்தின் உற்பத்தி மனத்தில் இருந்துதான். மனமே சக்தி, அதுவே விஷ்ணு. அப்பொழுது சக்தியாய் மனமாய் இருக்கின்ற வஸ்து சுக்கிலமாகும். அந்த சுக்கிலம் நம்முடைய சிரசான ஆகாயத்தில் உறைந்துள்ளது. அதுவே விஷ்ணுவான மனமாயிருக்கின்ற சுக்கிலம். அந்த சுக்கிலம் நம்மிலிருந்து விட்டு போகாமல் ஒரு முட்டை வடிவமாக நீர்க்குமிழி போல வெளியே உப்பிருக்கிறது. அதையும் தாங்கி கொண்டாகும் நாம் இருப்பது அதுவே அண்டம். பிரம்மாண்டம் என்று கூறுவது பிரம்மா சொரூபமான சுக்கிலம் இருக்கின்ற சிரசிற்கே ஆகும். அந்த சிரசிலிருந்து ஜீவசக்தியாய் பரமாத்மாவாய் இருக்கின்ற வாயு பிரகிருதியாய், அதாவது இயற்கையா இருக்கின்ற மாய உருவமாய் வெளியே தள்ளி வந்ததுவே இக்காணுகின்ற உலகம். இந்த பிண்ட அண்டமாகும். இந்த பிண்ட அண்டமாய் இருக்கின்ற உலகம் பிரம்மாண்டத்திலிருந்து, அதாவது முட்டை வடிவமாய் உற்பத்தியான போது நான் எனும் அகங்காரம் உண்டாயிற்று. அந்த அகங்காரமே தான் பிரம்மா. இவ்விதமே ஆகும். பிரம்மாவின் தோற்றம் தேகம் அல்லாது இருக்கின்ற இந்த ஜடத்தை தேகம் என்று அபிமானிக்கும் அகங்காரமே பிரம்மா. ஆதலால் இந்த ஜடமே பிரம்மா. முதலில் உண்டானதாகவும் உற்பத்தி ஸ்தானமாகவும் அறிவாகவும் முகமாகவும் மேல்பாகமாக இருக்கின்ற வஸ்து ஜீவனே ஆகும். அந்த முகமாக இருக்கின்ற ஜீவனிலிருந்து உலகம் உண்டாயிற்று. ஆகவே ஜீவனாய் இருக்கின்ற சிரசே பிரம்மண்டமாகும். பிரம்மாவின் நான்கு முகங்களானவன் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவையே ஆகும். இந்த நான்கு முகங்களோடு சேர்ந்து அகங்காரமாய் இருக்கின்ற பிரம்மா திருஷ்டிக்கின்றது. அதனால் பிரம்மா நான் முகன் என்று கூறப்படுகிறது. மும்மூர்த்திகளாக இருக்கும் முக்குணங்களையும் ஒன்றாக சேர்த்து அவற்றின் பிறப்பிடமான ஆகாயத்தில் எப்பொழுது லயிக்க செய்கின்றோமோ அப்பொழுதுதான் முக்குணம் அற்றவனும் முக்குணம் கடந்தவனும் ஆகின்றோம். அதுவே மோட்சம் எனப்படுவது.